அணு ஆயுத சோதனைகளை அமெரிக்கா திரும்பவும் நடத்துறதுக்கான அறிவிப்பை சமீபத்தில் ஐயா ட்ரம்ப் அவர்கள் வெளியிட்டிருந்தார். ஆனால் இதில் எல்லாரும் கவனிக்க தவறிய ஒரு விஷயம் என்னன்னா, கடைசியா இந்த உலகத்தில் நடந்த அணு ஆயுத சோதனைன்றது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வடகொரியானால நடத்தப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்குமா அணு ஆயுத ஏவுகணை சோதனை நடந்திருக்கே தவிர அணு ஆயுத சோதனைன்றது நடந்தது கிடையாது. அப்படி இருக்க சமயத்துல உலகத்தோட இரண்டு பெரும் வல்லரசுகளா இருக்கக்கூடிய அமெரிக்கா, ரஷ்யா இந்த ரெண்டு நாடுகளை எடுத்து பார்த்தாலும் தொண்ணூறுகளோட தொடக்கத்துல அவங்க அணு ஆயுத சோதனை பண்ணியிருக்காங்களே தவிர அதை தாண்டி இப்ப பண்ணது கிடையாது. இப்ப அமெரிக்காவோட அணு ஆயுத ஏவுகணை சோதனைக்கு அப்புறமா எப்ப வேணும்னாலும், ஏன்னா சமீபத்துல மினிட்மேன் ஏவுகணையை சோதனை பண்ணியிருந்தாங்க, இதுக்கப்புறம் எப்ப வேணும்னாலும் நியூக்ளியர் டெஸ்ட்ன்றதை அமெரிக்கா பண்ணுவாங்க. ஸோ உடனடியா ரஷ்யாவோட அணு ஆயுத பிரிவுக்கு ஒரு உத்தரவானது டைரக்டா அதிபர் புதின் அவர்களால் கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லா புரோட்டோகால்ஸையும் ஸ்டார்ட் பண்ணுங்க, கூடிய சீக்கிரத்துல ரஷ்யா ஒரு அணு ஆயுதத்தை சோதனை பண்ணணும்னு நேரடியா அவர்கிட்ட இருந்து ஒரு உத்தரவானது வந்திருக்கு. ஸோ இந்த வீடியோவில் இதை பத்தின சில தகவல்களை தான் பார்க்க போறோம். ரஷ்யாவோட நியூக்ளியர் கமாண்ட் செயின், ஒரு அணு ஆயுத சோதனை நடக்கணும்னா அதுக்கான புரோட்டோகால்ஸ் ஆனது இருக்கு. இது எப்படி ஒர்க் ஆகுது, யாரோட உத்தரவு கீழே இதெல்லாம் நடக்குதுன்றதை கொஞ்சம் தெளிவாக பார்த்துருவோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. இந்த விஷயங்களை நம்ம அலசி ஆராயத்துக்கு முன்னாடி அணு ஆயுத சோதனைனா என்ன, இதுல சிடிபிடின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்கு, இவங்களோட ரோல் என்ன, இது எல்லாத்தையும் நம்ம கொஞ்சமாவது பார்த்து புரிஞ்சுக்கணும். அப்பதான் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிகழ்வுகளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அணு ஆயுத சோதனைன்றது இரண்டாம் உலகப் போர் நடந்துட்டு இருக்கப்பவே அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகள்னால அதுக்கான தொழில்நுட்பங்கள் உருவாக்கப்பட்டு இதுல முதல்ல சக்சஸ் அடைஞ்சது அமெரிக்கா தான். அமெரிக்கா அணு ஆயுதங்களை உருவாக்குனதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் ரஷ்யா உருவாக்குனாங்க. இப்ப கடைசியா வடகொரியா இந்த லிஸ்ட்ல சேர்ந்ததுன்னு சொல்லிட்டு உலகத்துல இருக்கக்கூடிய வெகு சில நாடுகள் கிட்டேயே இந்த அணு ஆயுத தொழில்நுட்பமானது இருக்கு. அமெரிக்கா கடைசியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டுல அணு ஆயுத சோதனை பண்ணியிருக்காங்க. சோவியத் யூனியன் உடையறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல ஒரு அணு ஆயுத சோதனை பண்ணியிருக்காங்க. சோவியத் யூனியன் உடஞ்சு அந்த சோவியத் யூனியன்ல இருந்த இருந்த அத்தனை அணு ஆயுதங்களும் ரஷ்யா கிட்ட வந்தாலும் ரஷ்யா உருவானதுக்கு அப்புறமா, இன்னைக்கு இருக்கக்கூடிய நியூ ரஷ்யா உருவானதுக்கு அப்புறமா ஒரே ஒரு அணு ஆயுத சோதனை கூட இவங்க பண்ணது கிடையாது. இதுக்கு அடுத்தபடியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல சீனாவும் பிரான்சும் அணு ஆயுத சோதனைன்றதை பண்ணியிருக்காங்க. இந்த தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது இந்த காலகட்டத்தில் இந்தியா, பாகிஸ்தான், கடைசியா இரண்டாயிரத்தி பதினேழுல வடகொரியான்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் பெருசா எந்த ஒரு அணு ஆயுத சோதனையும் நடக்கல. இந்த டைம்ல என்ன பண்றாங்கன்னா சிடிபிடின்னு சொல்லக்கூடிய nuclear comprehensive nuclear test ban treaty ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல கொண்டு வரப்படுது. உலகத்தில் இருக்கக்கூடிய நூறுக்கும் அதிகமான நாடுகள் இதுல சைன் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரீட்டியோட ஒரு முக்கியமான ஒரு நோக்கம் என்னன்னா, எந்த ஒரு நாடும் அணு ஆயுதத்தை பண்ணக்கூடாது. இதே மாதிரி ஃபிசைல் மெட்டீரியல், இந்த ஃபியூஷன் அண்ட் ஃபிஷன் ரியாக்ஷனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த மெட்டீரியல்ஸை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சில ட்ரீட்டிஸ் ஆனது இருக்குது. அதில் நிறைய நாடுகள் சைன் பண்ணியிருக்காங்க. இந்த சிடிபிடியை பொறுத்த வரைக்கும் இவங்களோட முக்கியமான முதன்மையான நோக்கம் என்னன்னா, அணு ஆயுதம் எந்த ஒரு நாடுகள்னாலையும் சோதனை செய்யப்படக்கூடாது. இப்படி சோதனை பண்ணாங்கன்னா அவங்க மேல பொருளாதார தடைகள் போடுறதுக்கு ஐநா சபையில் இவங்க முறையிடுவாங்க. ஐநா சபையின் மூலயமா நேரடி பொருளாதார தடைகள்ன்றது போடப்படும். நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, ரஷ்யா உக்ரைன் போர்ல ரஷ்யா மேல போடப்பட்டிருக்கக்கூடிய சாங்ஷன்ஸ் எதுவும் ஐநா சபையால் அங்கீகரிக்கப்பட்டது கிடையாது. ஏன்னா ஐநா சபையில வீட்டோ பண்றதுக்கான அதிகாரம் ரஷ்யா கிட்டே இருக்கு. மற்ற நாடுகளுக்கு பிரச்சனை வரப்போ வீட்டோ அதிகாரம் யார் யார்கிட்டலாம் பெர்மனன்ட் மெம்பர்ஸ் கிட்ட இருக்கோ அவங்களால அந்த ஒரு ரெசல்யூஷனை இந்த இடத்துல ரிசால்வ் பண்ணிட முடியும். ஆனா இந்த இடத்துல சாங்ஷன்ஸ் போட்டிருக்கிறது எல்லாமே அமெரிக்கா தான். ஸோ ஐநா சபையில் ஒரு தீர்மானமானது கொண்டு வரப்பட்டு அந்த நாட்டின் மீது பொருளாதார தடை போடப்பட்டதுன்னா அதை உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளே ஃபாலோ பண்ணணும். லிட்டரலி பார்த்தோன்னா உலகமே சேர்ந்து அந்த ஒரு நாட்டை ஒதுக்கி வச்ச மாதிரி ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்துடும். ஸோ இந்த சிடிபிடின்னு சொல்லக்கூடியதில் நிறைய நாடுகள் சைன் பண்ணியிருந்தாலும் இந்தியா சைன் பண்ணலை, பாகிஸ்தான் சைன் பண்ணலை. அனெக்ஷர் டூல நாற்பத்தி நான்கு நாடுகளுக்கும் அதிகமாக இருக்காங்க. இதில் முக்கியமாக இருக்கக்கூடிய சில நாடுகள் என்னென்னு பார்த்தோன்னா சீனா, அமெரிக்கா, பிரான்ஸ், ஜெர்மனி சொல்லிட்டு நிறைய நாடுகள் இந்த இடத்துல இருந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்தியாவும் பாகிஸ்தானும் எப்படி சைன் பண்ணாமல் இருக்காங்களோ அதே மாதிரி சீனாவும் அமெரிக்காவும் என்ன பண்ணிட்டாங்கன்னா சைன் பண்ணிட்டாங்க. ஆனால் அதை ராட்டிஃபிகேஷன் பண்ணல. ராட்டிஃபிகேஷன் பண்ணுறதுனா என்னன்னு கேட்டிங்கன்னா அதை சட்டமாக மாற்றி அவங்களோட நாட்டோட பாராளுமன்றத்தில் இல்லை அவங்களோட நாட்டில் இருக்கக்கூடிய சபையிலையோ அதை சட்டமாக மாற்றி அதுக்கான அப்ரூவல்ன்றதை கொடுக்கணும். ஸோ நான் அதுக்கப்புறம் சோதனை பண்ண மாட்டேன், ஸோ இதுக்கப்புறம் நான் சோதனை பண்ண மாட்டேன், அதை என்னோட நாட்டில் நான் சட்டமாகவும் மாற்றினேன்னு சொல்லிட்டு அதுக்கான அங்கீகாரம் கொடுக்கறது தான். ஸோ இதில் இவங்க சைன் பண்ணியிருந்தாலும் அமெரிக்காவும் சைனாவும் அதை அவங்க நாட்டில் அவங்க ஃபாலோ பண்ணலை, அதை இன்னும் சட்டமாகவும் மாற்றலை. இந்தியாவும் பாகிஸ்தானும் இந்த இடத்துல சைனே பண்ணலை, வடகொரியாவும் சைன் பண்ணலை. ரஷ்யா இதில் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா சைன் பண்ணிட்டாங்க. அதை அவங்களோட நாட்டில் ஒரு சட்டமாக மாற்றியும் தொண்ணூற்றி ஆறுக்கு அப்புறமா இந்த இடத்துல ரஷ்யா வந்து இதுக்கப்புறம் அணு ஆயுத சோதனைகளை பண்ணாதுன்னு சொல்லிட்டு அவங்களோட நாட்டு அரசியல் அமைப்புல ஒரு சட்டத்தை மாற்றி அதுக்கு அப்ரூவல்ன்றது கொடுத்துட்டாங்க. ஆனால் இது எல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தலைகீழாக மாறிடுச்சு. ரஷ்யா அந்த அமைப்புல இருந்து ப்ராக்டிக்கலி வெளியில வந்துடுறாங்க. இப்படி வெளியில வர நாடுகள் மேல எதுவும் பொருளாதார தடை முறை போட முடியாதா, இல்லை வெளியில வர நாடுகளை ஐநா சபை எதுவும் தண்டிக்க முடியாதான்னு கேட்டீங்கன்னா அதுக்கான சட்டம்ன்றது கிடையாது. எந்த நாடு வேணாலும் வெளியில போகலாம். அதில் அவங்க சைன் பண்ணாலோ இல்லை சைன் பண்ணாமலோ அணு ஆயுத சோதனைகள் நடத்தப்பட்டதான் அவங்க மேல பொருளாதார தடைகளானது போடப்படும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில ரஷ்யா சமீபத்தில் வந்து ரெண்டு சோதனையை பண்றாங்க. ஒன்று பொசடான்னு சொல்லக்கூடிய அணு ஆயுத டார்பிடோ சோதனை, இன்னொன்று பார்த்தோன்னா புரோவெஸ்னிக்னு சொல்லக்கூடிய அணு ஆற்றலால் இயங்கக்கூடிய இன்னொரு க்ரூஸ் ஏவுகணையோட சோதனை. இது எல்லாம் அமெரிக்காவை இந்த இடத்துல அதிகமாக அணு ஆயுத சோதனையை நோக்கி தள்ளிட்டதா சொல்லி அவங்களும் ஒரு மினிட் மேன்னு சொல்லக்கூடிய அந்த கண்டமிட்டு கண்டம் பாயக்கூடிய ஏவுகணை அந்த சோதனையை பண்றாங்க. இப்போ ரஷ்யா அதுக்கு பதிலுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களோட ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸ் கமாண்ட் அதுக்கு ஒரு உத்தரவை போட்டிருக்காங்க. அதுவும் நேரடியாக அதிபர் புதின் அவர்களே போட்டிருக்காரு.
அணு ஆயுத சோதனைக்கான ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. இந்த அணு ஆயுத சோதனைன்றது நம்மளால் ஈஸியாக வந்து உலக நாடுகள் கிட்ட இருந்து மறைச்சிட முடியாது. அண்ட் மறைக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரோட்டோகாலை ஃபாலோ பண்ணுறதுக்கு அது வந்து ஒரு பெரிய ப்ரொசீஜர். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், மற்ற நாடுகளை பற்றி நம்ம இதில் பேச போகிறதில்ல, ரஷ்யா பற்றி தான் பேச போகிறோம். ரஷ்யாவோட அணு ஆயுத சோதனைன்றது நடக்கணும்னா ஒரு அஞ்சு செட் ஆஃப் அப்ரூவல்ன்றது தேவை. பிரசிடென்ட் புதினை பொறுத்த வரைக்கும் அவர் தான் சுப்ரீம் கமாண்டர் இன் சீஃப். அவர் நினைச்சார்னா எந்த ஒரு டெசிஷனை வேணால் மாற்றலாம், எந்த ஒரு டெசிஷன் வேணால் அப்ரூவ் பண்ணலாம்னு சொல்லிட்டு அதுக்கான சுப்ரீம் பவரானது இருக்குது. ஸோ இவர் என்ன பண்ணுவாருன்னா, ரஷ்யாவோட செக்யூரிட்டி கவுன்சில், ரஷ்யாவோட டிஃபென்ஸ் மினிஸ்டர், ரஷ்யாவோட chief of general staff Valery Gerasimov, Rosatom ரஷ்யாவோட நியூக்ளியர் கமாண்ட் ஏஜென்சி, ரஷ்யாவோட நியூக்ளியர் ஏஜென்சி, இந்த நான்கு தரப்பு கூடயும் ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் ஒரு மீட்டிங்ன்றதை அந்த இடத்துல கண்டக்ட் பண்ணணும். இந்த மீட்டிங்ல எடுக்கப்படக்கூடிய ஃபைனல் முடிவுன்றது அதிபரோட கையில தான் இருக்கும். இவங்க கிட்ட சஜஷன்ஸ் கேட்கறதுக்காகவும் இதை பத்தின டிஸ்கஷன்ஸை மேக் பண்றதுக்காகவும் இந்த அஞ்சு தரப்புல இருந்தும் கருத்துக்களை புதின் அவர்கள் கேட்பாரு. ஆனா இறுதி முடிவுன்றதை எடுக்கக்கூடியது புதின் அவர்களுக்கான அதிகாரமாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன் இந்த அஞ்சு தரப்பு இந்த இடத்துல அவர் கூட்டு வச்சு பேசுறாருன்னா, இவங்க எல்லாருக்குமே இதுல பங்கானது இருக்கு. முதல்ல பிரசிடென்ட் புதின் அவர்கள் சுப்ரீம் கமாண்டர் இன் சீஃப், அவரு அப்ரூவல் கொடுத்தாதான் அணு ஆயுதம்ன்றது ஏவப்படும், அணு ஆயுத சோதனைன்றது இந்த இடத்துல நடத்தப்படும். அப்போ டிஃபென்ஸ் மினிஸ்டருக்கு இந்த இடத்துல என்ன ஒரு ரோல், இல்லை சீஃப் ஆஃப் ஜெனரல் ஸ்டாஃபுக்கு என்ன ஒரு ரோல்னு கேட்டிங்கன்னா, பிரசிடென்ட் கிட்ட இருந்து வரக்கூடிய அதிகாரம், பிரசிடென்ட் கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த அப்ரூவல் ஆனது அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த இரண்டு நபர்கள் கிட்ட தான் ஷேர் பண்ணப்படும். இப்போ இந்த இரண்டு நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அதோட சோர்ஸ் எந்த இடத்துல டெஸ்ட் பண்ணணும், என்ன விதத்தில் அதை டெஸ்ட் பண்ணணும், யாருக்கு கீழே இந்த டெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த கமாண்டை பாஸ் பண்ணுவாங்க. இது நியூக்ளியர் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும். இன்கேஸ் அணு ஆயுத தாக்குதலுக்கு உத்தரவிடணும்னா இவங்க தான் லொகேஷனையும் இவங்க தான் என்ன விதமான நியூக்ளியர் மிசைல்ஸையும் இந்த இடத்துல பயன்படுத்தணுன்ற ஒரு முடிவை எடுப்பாங்க. ஸோ இந்த சீஃப் ஆஃப் ஜெனரல் ஸ்டாஃப் கிட்ட இருந்தும் டிஃபென்ஸ் மினிஸ்டர் கிட்ட இருந்தும் இந்த ஆர்டர் ஆனது ஸ்ட்ராட்டஜிக் ராக்கெட் ஃபோர்ஸஸ் இல்லைனா டுவெல்த் ஜியூஎம்னு சொல்லுவாங்க, இவங்களுக்கு ஷேர் பண்ணப்படும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நியூக்ளியர் டெஸ்ட் சைட்டுக்கான அந்த லொகேஷன் ஷேர் பண்ணப்படுதுல அந்த இடத்துல ப்ரிப்பரேஷன்ஸை மேக் பண்ணுவாங்க. ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸ் கமாண்டை பொறுத்த வரைக்கும் அந்த வார்ஹெட்டோட சைஸ், என்ன விதமான அணு ஆயுதத்தை சோதனை பண்ண போறோம், அதோட கெப்பாசிட்டி, அதோட ஈல்டு எந்த அளவுக்கு இருக்கணுன்றதை இது எல்லாத்தையுமே இவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. Rosatom and ministry of defence இவங்களுக்கு இதில் என்ன வேலைன்னு கேட்டிங்கன்னா, இந்த குவார்டினேட்ஸை எல்லாத்தையும் கேதர் பண்ணிட்டு இந்த டெட்டர்னேஷன்ன்றதை எந்த அளவுக்கு நம்ம பண்ணணும், எந்த நாளில் நம்ம பண்ணணுன்றதை இவங்க முடிவெடுப்பாங்க. ஏன்னா இவங்க தான் இதில் பிரைமரியான அத்தாரிட்டி. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இதோட டெஸ்டிங் சைட்டுன்றது நொவையா ஜம்லியா ஆர்டிக் சைட்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய டனல் நெட்வொர்க்கானது இருக்கு, சேஸ்மிக் சென்சார்ஸும் இருக்கு. இப்போ ரஷ்யாவில் வந்து ஒரு அணு ஆயுத சோதனைன்றது பண்ணப்படுதுன்னு வைங்க, இதை ஃபர்ஸ்ட் ரஷ்யா வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு அதுக்கான அவுட்கம்ன்றதை இந்த இடத்துல என்னன்னு பார்க்கணும். இந்த மெயினாக அணு ஆயுத சோதனைகள் எதுக்காக நடத்தப்படுதுன்னா, நியூக்ளியர் வார்ஹெடோட முன்னாடி ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் நியூக்ளியர் வார்ஹெட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக சைஸில் ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு அதை அப்படியே மினியேச்சர் பண்ணி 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 ஒரு க்ரூஸ் ஏவுகணைகளை வைக்கிற அளவுக்கு அதோட மினியேச்சர் வெர்ஷன்றது கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அந்த மினியேச்சர் வெர்ஷனில் இன்னும் அதிகமான பவர்ஃபுல் எக்ஸ்ப்ளோஷனை கொண்டு வரணும்னா அதில் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரணுன்றதை இவங்க படிக்கணும். ஸோ அதோட ஈல்டுன்றதை எந்த அளவுக்கு கிரியேட் பண்ணியிருக்கு, அந்த அணு ஆயுத வெடிப்புன்றது எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு ரேடியேஷனை லீக் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் இவங்க இந்த இடத்துல கனெக்ட் பண்ணணும். இது எல்லாமே இந்த கமாண்ட் செயினோட வேலை தான். ஸோ கடைசி கட்டத்தில் இந்த டெஸ்ட் சைட் கமாண்ட், நோவியா ஜெம்லியா ஆர்டிக் சைட்டில் இருக்கக்கூடிய அந்த கமாண்ட் சென்டர் தான் இதுக்கான மொத்த வேலைகளையும், அதாவது பேஸ்மெண்ட்ல இருந்து எல்லா டேட்டாஸையும் கலெக்ட் பண்ணி கொடுக்குறது. சரி, ஓகே, இப்போ புத்தின் அவர்கள் ஆர்டர் போட்டார். இதுக்கு கீழே டிஃபென்ஸ் மினிஸ்டரும் அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய மற்ற ஏஜென்சிஸும் இதுக்கான வேலையை தொடங்கிட்டாங்க. இது முத முதல்ல எப்படி ஆரம்பிக்கும்னு கேட்டீங்கன்னா, ரஷ்யாவோட ராசாட்டமும் ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸும் சேர்ந்து ப்ரீ டெஸ்ட் ஃபேஸை தொடங்குவாங்க. இந்த ப்ரீ டெஸ்ட் ஃபேஸ்னா என்னன்னா, அந்த இடத்துல சிமுலேட் பண்றது. குளோபல் மானிட்டரிங் சிஸ்டம்னு ஒன்று இருக்கு. இதோட வேலை என்னன்னா, உலகத்துல ஏதாச்சும் ஒரு இடத்துல அணு ஆயுத சோதனை நடந்ததுன்னா நிலத்துல இருக்கக்கூடிய சென்சார்ஸை வச்சு சேஸ்மிக் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவாங்கல்ல, நில அதிர்வுகள், அதை கனெக்ட் பண்றது. மேல இருக்கக்கூடிய சேட்டலைட்ஸ், பறந்துட்டு இருக்கக்கூடிய சேட்டலைட்ஸ் மூலியமா கீழே இருக்கக்கூடிய ரேடியேஷனோட அளவு எடுக்கிறது, அங்க இருக்கக்கூடிய ரேடியேஷன் சம்பந்தப்பட்ட இந்த அணு கதிர்வீச்சுகளை கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு இதை மானிட்டர் பண்றது. ரஷ்யா உலகத்துக்கு தெரிஞ்சதான் இந்த சோதனையை பண்ண போறாங்க. ஆனா அதோட ஈல்டை கண்டுபிடிக்கணும்ல. ஸோ இதை ப்ரீ சிமுலேட் பண்ணி பார்ப்பாங்க. ஏன்னா கண்ட்ரோல்டு டெட்டனேஷன் நடக்கணும். அளவுக்கு மீறிடுச்சுன்னா அது ரஷ்யாவுக்கே ஆபத்தா மாறிடும். அணு கதிர்வீச்சுன்றது ரஷ்யாவோட பரம ஆரம்பிச்சிடும். இது முடிஞ்சதுக்கு அப்புறமா டிவைஸை டிரான்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. ஒரு ஆர்ம்டு கான்வாயில ரஷ்யாவோட டுவெல்த் ஜியூஎம்ஓ அந்த ஒரு ஹை செக்யூரிட்டியின் கீழே இந்த வார்ஹெட்டை இந்த ஆர்ம்டு கான்வாய் மூலியமா மூவ் பண்ணுவாங்க. இப்படி மூவ் பண்ணதுக்கு அப்புறமா நோவியா ஜெம்லியா சைட்டுக்கு போயிட்டு பெரிய பெரிய போர்ஹோல்ஸ்ன்றது ஜென்ரேட் பண்ணப்படும். பூமிக்கு கீழே பல ஆயிரம் அடிக்கு கீழே இந்த நியூக்ளியர் டிவைஸை செட் பண்ணி வெடிக்க வைக்கிற மாதிரி பெரிய பெரிய போர்ஹோல்ஸ் தோண்டப்பட்டு உள்ள அந்த அணு ஆயுத வார்ஹெட்ன்றது வைக்கப்படும். இதுக்கு அடுத்தபடியா முக்கியமான ஒரு விஷயம் அத்தாரைசேஷன் சீக்வன்ஸ். எல்லாருக்குமே ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கும். இன்கேஸ் யாராச்சும் மறந்துருந்தா திரும்ப ஞாபகப்படுத்துறேன். ரஷ்யா கிட்ட பெரிமீட்டர்னு சொல்லக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு ரிட்டாலியேஷன் சிஸ்டமானது இருக்கு. இது எப்படி வேலை செய்யணும், சிங்கிள் லைன்ல சொல்லணும். இங்க ரஷ்யாவில் மிகப்பெரிய ஒரு நில அதிர்வு இல்லை ரேடியேஷன் எந்த இடத்துல உணரப்பட்டுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக எதிரியோட நிலைகள் மேலே எந்தெந்த இடத்துலாம் ப்ரீ டார்கெட்ஸ் கோஆர்டினேட்ஸ் கொடுத்து வச்சிருக்காங்களோ அந்த இடங்களை நோக்கி ரஷ்யாவோட அணு ஆயுத ஏவுகணைகளை செலுத்திடும். ஸோ அந்த பெரிமீட்டர் சிஸ்டம் ஆஃப் பண்ணிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த இடத்துல கமாண்ட்ஸ் கொடுக்கணும். ஸோ இந்த சுப்ரீம் கமாண்டர் கிட்ட இருந்து வரக்கூடிய கமாண்ட்ன்றது இந்த நியூக்ளியர் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் டூ ஸ்டேஜ் அப்ரூவல்ன்றது வரணும். ஒன்று, ரஷ்யாவோட அதிபராக இருக்கக்கூடிய விளாடிமிர் புதின் கிட்ட இருந்து நியூக்ளியர் கோட் ஷேர் பண்ணப்படணும். இதுக்கு அடுத்தபடியாக ரஷ்யாவோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் கிட்ட இருந்து இன்னொரு நியூக்ளியர் கோட் ஷேர் பண்ணணும். இந்த ரெண்டு கோடும் மேட்ச் ஆச்சுன்னா தான் இந்த இடத்துல அணு ஆயுத சோதனைன்றது நடக்கும். இப்படி இவங்க சோதனையை ஷேர் பண்றதுக்கு கேஷ்பேக், செகட் சொல்லிட்டு ரெண்டு சிஸ்டமை யூஸ் பண்றாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு புரோட்டோகாலுக்கு இந்த இடத்துல உள்ளானது. ஸோ இது எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா டெட்டனேஷன் நடக்கும். டெட்டனேஷன் எப்படி பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இவங்க கிட்ட இருந்து கமாண்ட் எல்லாமே வந்துருச்சு. ஒன்று ரிமோட் கண்ட்ரோல்டு டெட்டனேஷன், அதாவது அந்த இடத்துக்கு பக்கத்துல இருந்து ரிமோட் கண்ட்ரோல் பண்ணி ஒரு கமாண்டை கொடுத்ததுக்கப்புறம் அந்த டெட்டனேஷன் பண்ணுவாங்க. அப்படி இல்லையா ப்ரீ பிளான்டு டைமுக்கு அப்புறமா அந்த டெட்டனேஷன் நடக்கிற மாதிரி ஒரு டைம் பாம் மாதிரி செட் பண்ணிட்டு போயிடுவாங்க.
இது முடிஞ்சதுக்கு அப்புறமா ரேடியேஷன் எந்த அளவுக்குலாம் நடந்திருக்கு, சீஸ்மிக் ரீடிங் எந்த அளவுக்கு இருக்கு, அந்த டிவைஸோட ஈல்டு எந்த அளவுக்கு வந்திருக்குன்றத ராசாட்டம் ஒரு ரிப்போர்ட்டாக வெளியில கொடுப்பாங்க. ஸோ இதுதான் ஒரு புரோட்டோகால் ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும். இது ஒவ்வொரு நாட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறும். சரி, இப்போ நம்ம புரோட்டோகாலை பார்த்துட்டோம், இதுக்கு முன்னாடி இருக்கிறத பார்த்துட்டோம். இப்போ ரஷ்யா சோதனை பண்ணாங்கன்னா அடுத்து என்ன பிரச்சனை வரும்ன்றதெல்லாம் பார்த்துட்டோம். இவங்க பண்ணாங்கன்னா கண்டிப்பாக பொருளாதார தடைகள் போடப்பட்டதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி அதுதான் நடந்திருக்கு. இதை இவங்க ரஷ்யா மேலே போடுறதுனால என்ன பெருசாக மாற்றம் வந்துட போகுதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஆல்ரெடி அவங்க சாங்ஷன்ஸ்னால தான் இருக்காங்க. ஸோ இப்போ இது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா இது என்ன மாதிரி ஒரு பதட்டத்தை நம்ம மற்ற நாடுகளை கிரியேட் பண்ணணும்னு ஒரு சிம்பிள் லைனில் சொல்லணும்னு வைங்க, எல்லாருமே சோதனைகளை பண்ண ஆரம்பிப்பாங்க. ஏன்னா இந்தியாவும் சரி பாகிஸ்தானும் சரி அணு ஆயுதம்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு இலக்கை அடைஞ்சிட்டாலும் ஹைட்ரஜன் பாம் அதுக்கு தேவையான ஈல்டை ரெண்டு நாடுகளும் ப்ரொடியூஸ் பண்ணலை. இந்தியாவாவது பரவாயில்ல, அதோட டெட்டனேஷன் நாங்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டு அதோட பார்ஷியல் ஈல்டை அடைஞ்சிட்டோம். அணு ஆயுதம் செய்யறதுக்கு ஹைட்ரஜன் பாம் செய்யறதுக்கு தேவையான அத்தனை டெக்னாலஜி என்கிட்ட இருக்குன்னு ஒரு கிளைம் வச்சாலும் பாகிஸ்தான் கிட்ட அது கிடையாது. இப்போ இந்த ரெண்டு நாடுகளும் தொடங்குவாங்க, அடுத்தது வடகொரியா தொடங்குவாங்க, இதுக்கு அடுத்தபடியே ஈரான் தொடங்குவாங்கன்னு சொல்லிட்டு எல்லா நாடுகளும் இதை எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு போவாங்க. ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் உலகத்தோட அதிகப்படியான அணு ஆயுத ரிசர்வ் வச்சிருக்கக்கூடிய ஒரு நாடு. இப்போ அவங்க இந்த மாதிரி சோதனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா உடனடியாக ஈரானும் இதை பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நேற்று எத்தனை பேர் இந்த செய்தியை பார்த்தீங்கன்னு தெரியல. புதுசாக மூணு அணு உலைகளை ரஷ்யாவோட உதவியோட ஈரான்ல தொடங்குறதுக்கு ஒரு அக்ரிமெண்ட்ன்றது சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்ல வந்து நிற்கும். அப்போ திரும்பவும் இந்த உலகம் அணு ஆயுதத்தை நோக்கி ஓட ஆரம்பிக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் புரிஞ்சிருக்குன்றதையும் நம்புறேன். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு விடைபெறுவது உங்கள் ஆர்கே.